கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அவங்க தர்ற டிஷர்ட்டை வாங்கிருங்க. இப்பொழுது தலைவர் அவர்கள் டிஷர்ட்டை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் தலைவர் மற்றும் யூசுப் அவர்களும் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
கனி சமாதானி
கனி சமதானி இப்பொழுது டிஷர்ட்டை வழங்கி கொண்டிருக்கிறார்.
அவர் பேர் தெரியாது.
மிக அழகாக கமெண்ட்ரி கொடுத்து தனக்கே உரிய குரலில் கமெண்ட்ரி கொடுத்த ஜனாப் தலைவர் தலைவர் அவங்க பேர் கமெண்ட்ரி கொடுத்தாங்களா? அவங்க பேர் கமெண்ட்ரி கமெண்ட்ரி கொடுத்தாங்க இந்த டிஷர்ட். ஆ அப்துல்லா அப்துல்லா அவர்கள் மிக சிறப்பாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இப்பொழுது டிஷர்ட் வழங்கும் பணியை அதாவது முதல் அணிக்கும் குலசைதீன் அவர்கள் டிஷர்ட்டை தலைமையில் கொடுத்தாங்க. இப்போ இரண்டாவது அணிக்கும் அவர்கள், இவர் முதல் இரண்டு மட்டும் இல்லை, அனைத்து அணிக்கும் இவர் பக்கத்தில் நிற்பார். இவர் வந்து பறந்து கொண்டே இருப்பார் குலசைதீன். ஸோ உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். செயலாளர் செயலாளர் அவர்கள் செயல்பட்டு செயல் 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 ஆ ஆக்குபவர், அதனால் அவர் செயலாளர். நான் அதை சொல்லலை, அவங்க சொல்ல சொன்னாங்க, அவ்வளோ. ஓகே, இப்பொழுது அம்பேர் யாரு? ரெண்டு ரெண்டு அம்பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. அம்பேர் பேர்?
அம்பேரா நடுவர் ரெஃப்ரியா?
ஆ ரெஃப்ரி யாரெல்லாம் வந்துட்டாங்களா?
அங்கே அவங்க ரெஃப்ரி வந்துட்டாங்க. ஒருத்தங்க மட்டும் வரணுமா வெயிட்டிங்.
ஆ சரி, ஒரு ரெஃப்ரி வந்துட்டாங்க.
வர ஆரம்பிச்சு time இல்லைம்மா, மழை பன்னெண்டு மணி வரைக்கும்
இவங்க வந்து college Ayathanar M B Ed college students. இவங்க வந்து அவங்க பணி அவங்க சிறப்பாக செய்வாங்க.
பார்த்து
இருந்தாலும் okay. Name please, name please, umpire name please.
ரெஃப்ரின்னு சொல்லுங்க.
Umpire referee referee name please, referee name சொல்லுங்க.
sir அவங்க மேலே பார்க்க சொல்லுங்க.
ஆ Alvin Alvin best of luck. Alvin பணி சிறக்க இறைவனிடம் நாங்கள் துவா செய்கிறோம். ஓகே, இப்பொழுது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இரண்டாவது மேட்ச் நடைபெற இருக்கிறது.
விரைந்து களத்தில் வர சொல்லுங்க.
விரைந்து களத்திற்குள் வந்து இறங்கவும். முதல் போட்டியில் வெற்றி வாகை சூடி இப்பொழுது உற்சாகமாக நின்று கொண்டிருக்கும்
இந்த அத்து என்ன அக்காசியா அக்காசியா
ஆ சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர் ஜனா புகாரி அவர்கள் ஒரு உண்மையான முன்னாள் விளையாட்டு வீரர் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறார். யார் அவங்க யூடியூப் லைவர் ஜனாப் ரஃபீக் அவர்கள் இதை வீடியோ எடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். ரஃபீக் ப்ளீஸ், புகாரி அவங்க பாலை அதை பண்ணுறதை கொஞ்சம் அப்படி எடுங்க, இன்னொரு மட்டும் எடுங்க, இன்னொரு நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது இப்பொழுது அருமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. முறையாக பாலை வாலிபாலை அவங்க ஸ்பின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து எப்பா முதல் மேட்ச் யார்? பையன் அந்த பையனூல் கிட்ட நிற்கணும்பா, அப்போ தான் பேச முடியும்பா. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் யார் ஜெயிச்சாங்க? வா, ஃபர்ஸ்ட் மேட்ச் யார் ஜெயிச்சா? அக்காச்சி முதல் போட்டியில் அக்காச்கி அக்காச்கி முதல் போட்டியை ஜெயிச்சு இப்பொழுது அடுத்தால எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். தீன் அணியினர் முதல் போட்டியை ஜெயித்தவர் தீன்.
அடுத்தது யாரை அடிக்கலாம் என்று.
ஆமா, சரி, ஓகே. இப்பொழுது போட்டி துவங்க இருக்கிறது. அப்துல்லா அண்டு சமீர் சபீர் உடனே உள்ளே இறங்கவும்.
மற்றவங்க வெளியே போக சொல்லும்போது கிரவுண்ட் விட்டு வெளியே போக.
ஆ தயவு செய்து அந்த வீடியோகிராஃபர் ஒன்று சொல்கிறாங்க, கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் எல்லாரையும் உங்கள் முகத்தை எடுக்க ஆசைப்படுறாங்க வீடியோ எடுக்கிறவங்க. அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் அப்படி இந்த கிரவுண்டை ஒரு ரவுண்ட் சு சுற்றணும்னு சொல்லலை, அப்படியே நீங்கள் ஆப்போசிட் சைடு போயிருங்க. உங்கள் ஃபேஸ் வேணுமா உங்களுக்கு? தயவு செய்து எல்லோரும் ஆப்போசிட் சைடு போங்க. வீடியோவில் உங்கள் போஸ் ஃபேஸ் தெரியணுமா? அப்படி அப்படி ஆப்போசிட் போங்க. எல்லா பேக் சைடு தெரியுதான் வீடியோவில், உங்கள் ஃபேஸ் தெரியணும். அப்படி ஆப்போசிட் போங்க. Opposite, I mean audience only, audience only, audience only, not for player. I say audience, not for player. So நீங்கள் வந்து ஆடியன்ஸ் எல்லாருமே, audience and future players, coming players எல்லாருமே ஆப்போசிட் சைடு போயிருங்க. உங்கள் ஃபேஸ் வேணும்.
அங்க கொண்டு எல்லாரும் நிக்க விட்டுட்டோம்னா கதை கதை நிப்பாங்க. நம்ம பார்க்க
ஆ இன்னும் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, அதோடைய அர்த்தம் எனக்கு தெரியல. அப்படி நீங்கள் ஆப்போசிட் சைடு போங்க, ஆடியன்ஸில் அங்கே போங்க. ஃபேஸ் தெரியணுமா? உங்கள் ஃபேஸ் தெரியணுமா? அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா உங்கள் ஃபேஸ் தெரியும். நின்று பார்க்குறவங்க தான், உட்காருங்க உட்காந்துருக்காங்க நோ ப்ராப்ளம். நின்று பார்க்குறவங்க அந்த சைடு நின்று பாருங்க, உங்கள் ஃபேஸ் தெரியும். Okay okay okay. ஆ நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த மேட்சை லைவ் பண்ணியிருக்காங்க, யூடியூப்பில் வந்து லைவ் லைவ் பண்ணுறாங்க. அந்த லைவ் வேணுன்னா சார்கிட்ட இருக்குது, வாங்கிக்காங்க. அதை அப்படியே உங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க. உங்கள் ஃபேஸை பார்ப்பாங்க. நீங்கள் கையை காட்டுங்க, அப்படியே கையை காட்டுங்க, வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க. என்கிட்ட லைவ் இருக்குது, என்கிட்ட வந்து வாங்கிக்காங்க லைவ், யூடியூப் லைவ் இருக்குது. ஆ இப்பொழுது டாஸ் ப்ரோக்ராம் நடந்து அம்பையர் டாஸ் போட்டு கொண்டிருக்கிறார் ரெஃப்ரி. யார் டாஸ் வின்? டாஸ் வின் வந்து அப்துல்லா. அப்துல்லா டாஸ் வின் பண்ணி சேலஞ்சஸ் சேலஞ்சர் டாஸ் வின் பண்ணியிருக்கு. அவங்க வந்து சைடு கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்போசிட் சைடு வந்து இது கிடைக்கும், இது சர்வீஸ் கிடைக்கும். சரி, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் ஒரு மெமரி பண்ணுறேன். பதினஞ்சு பாயிண்ட் தான். யார் பதினஞ்சை முதல்ல தொடுறாங்களோ அந்த அணி வெற்றி பெற்றதாக கருதப்படும். ஒரு டீமுக்கு மூணு மேட்ச் இருக்கும், லீக் மேட்ச்சு. அதனால் ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு முக்கியம் உங்களுக்கு. இந்த அணியை பார்த்தா ஒரு டஃப்பான ஒரு டீம் மாதிரி தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு பிளேயரும் ஆசிக், அப்துல்லா, போலீஸ், அன்சாரி, வருங்கால அர்ஷத்து, அடுத்தது யூசுப். யூசுப் நல்ல அருமையான ஒரு பிளேயர். ஓகே, மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆ warm up ஆ warm up warm up. இந்த பக்கம் வேற அல் ஜுபைல், ரிஃபாயிதின் மாமா, அஸ்லீஃப், அப்புறமா மொஹைடீன், ஹாஜா பாய், சஃபீர் அண்டு அது தாடி தாடி யார் அவன் மொய்தி முஹைதீன். ஹாஜா ஹாஜா கடந்த இரண்டு மாதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை முடித்து இப்பொழுது உடல் எடையை நன்கு குறைத்து ஆட வந்திருக்கிறார். உண்மையிலேயே அவரை நான் பாராட்ட வேண்டும். நான் அறுபது நாளாக அவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். மிக கடினமான ஒரு உழைப்பு. ஓகே, மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆ வார்ம் அப் இப்பொழுது warm up warm up shot வந்து ரெண்டு தான் each each game. Ah warm up shot start பண்ணலாம். ஓகே, ஒரு டீமுக்கு ரெண்டு தான். ஒன்று. ஓகே, இன்னொன்று இன்னொன்று போட்டுருங்க. ரெண்டு டைம் இல்லை, ரெண்டே ஷாட் தான். ஆ ஓகே, முடிச்சு அவ்வளோதான். Right, warm up shot finish. இங்கே ஒன்று இருக்கா? ஓகே ஓகே ரைட். ஓ ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா? அம்பேர் அம்பேர் ரெடியா? Okay okay. மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன், நின்று கொண்டு பார்ப்பவர்கள் எதிர்பக்கம் போகவும், உங்கள் முகம் தெரியவில்லையாம். இந்த பக்கம் நிற்கிறவங்க சார் நான் நிற்கிற பக்கம் நிற்கிறவங்க ஆப்போசிட் சைடு போங்க, ஆப்போசிட் சைடு போங்க, அல்லது உட்காந்துருங்க. ஓகே, ஆமாம், ஒன்று நின்றுட்டு பார்க்குறதா ஆப்போசிட் சைடு போய் நின்றுட்டு பாருங்க. ஆ லைன் நம்பர் விட்டாச்சா? லைன் நம்பர் லைன் நம்பர் கை தூக்குங்க, லைன் நம்பர் கை தூக்குங்க. Okay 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 sir, very good very good. அப்போ சொல்லிக்க சொல்லிக்க. ஓகே, ஆ ஃபஸ்ட்டு ஓகே. அப்போ விளையாட்டை மிக அருமையாக துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஜனா புகாரி அவர்கள். இப்பொழுது சர்வீஸ் வந்து சபீர் சபீர் டீம். முதல் சர்வீஸை மொய்தீன் போட இருக்கிறார். லவால் லவால் அம்பையர் விசில் அடிச்சோன்னு சர்வீஸ் போடணும், அதான் ரூல்ஸு.
ஆ ஓகே, சர்வீஸு மிஸ் சர்வீஸ் ஆகிட்டு இப்பொழுது ஒன் ஆசிக். இவர் ஒரு யூனிவர்சிட்டி பிளேயர், காலேஜில் விளையாடிக்கிட்டு இருக்காரு. பயங்கரமாக சர்வீஸ் போடுவார். ஓகே, பார்த்தீங்களா, பாஸே கொடுக்க முடியாது ஆசிக் சர்வீஸ் போட்டால். ஓகே, அருமையான ஒரு
இருக்கான் தெரியுமா? ஆப்போசிட் டீம் பார்த்து அங்கே போடுறேன் இங்கே போடுறேன்னு சொல்லக்கூடாது. அவன் டீம் கத்துறான் தானே, அவங்க இங்கே நெட்டுக்கு முன்னாடி தான் நின்று கத்தணும். அதை சொல்லிருங்க.
அப்பொழுது இப்பொழுது ஒரு புதிய ரூல்ஸ் வந்திருக்கு. இரண்டு கேப்டன்கள் கவனித்துக் கொள்ளவும், சர்வீஸ் போடுறது உன் உன்னுடைய டீம் பிளேயர்கிட்ட சொல்லணும், அங்கே போடு இங்கே போடுன்னு. நீ சொல்றது இந்த ஆப்போசிட் சைடுக்கு தெரியக்கூடாது.
இவங்க டீம் பேர் வந்து கேளுங்க.
உங்க டீம் பேர் என்னது? சேலஞ்சா? சேலஞ்சு கவனமாக பார்த்துக்காங்க. ஓகே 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 இங்கே கமிட்டியில் பேசுனாங்க, கமிட்டி கமிட்டி ஸ்பீச், அதனால் ஓகே ரெடி. ஒன் நாள் ஆ சர்வீஸில் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு Mohideen. Point two one. Ah miss pass, அருமையான ஒரு டேக்கன். ஆ ஓகே, மீண்டும் த்ரீ ஒன். மீண்டும் மொய்தீன் பக்கம் சர்வீஸ் போகுது. ஹாஜா அழகான ஒரு டேக் பண்ணாப்புல, அருமையான pass. Very good place, very good place. ஆசிக்கு அருமையாக ஒரு இடத்தை போட்டு அந்த சர்வீஸை தன் பக்கம் ஈர்த்துள்ளார் ஆசிஃப். இப்பொழுது டூ த்ரீ
ஆரஞ்சு.
டூ த்ரீ
இன்னும் இருக்குல்லப்பா, இல்லையே?
பரபரப்பான ஒரு ஆ லைன் நம்பர் பாலாவே.
நான் கொடுக்கல.
இப்பொழுது four two Moideen. Miss pass, miss pass. ஆனாலும் அல் ஜுபைல் அல் ஜுபைல் இந்த பாயிண்ட்டுக்கு அல் ஜுபைல் ஒரு காரணம். மிஸ் பாஸ் கொடுத்தாலும் அவர் கரெக்டாக பாஸ் வச்சு அதை ரிஃபாயிதின் அருமையாக ஒரு பிளேஸ் போட்டு.